தேர்தல் ஆணையம் இதற்காக பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். இதற்காக பாஸ்டர் ரூபேஷ் முன்பதாக வந்து சத்தத்தை உயர்த்தி ஜெபிப்பார். நாம் ஜெபத்தில் தரித்திருப்போம். எல்லா ஸ்தோத்திரத்தோடு. Praise God. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Praise Lord. Hallelujah, hallelujah, hallelujah.
கரங்களை பிடித்து தலையில தாழ்த்தி நம்ம ஜெபம் பண்ணலாம். ஒன்று சேர்ந்து நம்ம தேவனை துதி துதிக்கலாம். ஒரு மனதோடு நம்ம ஆண்டவரை ஆராதிக்கலாம், துதிக்கலாம்.
Praise Lord.
துதிக்க மத்தியில் வாசம் செய்கிற தேவன், நம்ம ஜெபத்துக்கு பதில் தருகிறவர், யாக்கோபின் ஜெபத்தை தேவன் கேட்டவர், இன்னைக்கு நம்முடைய ஜெபத்தை கேட்கிற வல்ல- வல்லவராக இருக்கிறார்.
Hallelujah.
அன்னைக்கு தானியேல் இருபத்தி நாலு உபவாசத்தை ஜெபிக்கும் போது அவன் ஜெபத்துக்கு தேவன் தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதியாய் கர்த்தர் அற்புதம் செய்த தேவன் இப்ப மத்தியில் இன்றைக்கு நம்மளோட இருக்கிற விசுவாசம் நம்ம ஜெபிக்கலாம்.
Thank you, Jesus.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
Hallelujah.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலையில நன்றி செலுத்துறோம்.
Praise Lord.
அன்றைய சொல்லப்பட்ட ஜெப நடத்த ஒப்புக்கிறோம்ப்பா. அன்றை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தேர்தலில் அன்றை நடக்க இருக்கிற அந்த பன்னெண்டு மாநிலங்கள் இருக்கிறப்பா.
ஸ்தோத்திரம். Yes, Lord.
அன்றை தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அன்றை பாண்டிச்சேரி அப்பா, குஜராத், அன்றை சத்தீஸ்கர், அன்றை இன்னுமா இருக்கிற எல்லா தேசங்களையும் அன்றை குழப்பம் இல்லாமல் அன்றை எலெக்ஷன்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமே நீ ஜெயத்தை தருகிறப்பா.
Yes. Hallelujah.
நீ நீதியின் தேவன் அப்பா, வல்லமையுள்ள சர்வ தேவன், நீர் எங்களோடு இருக்கிறீரப்பா.
Yes. So,
அந்த எங்க பட்சத்தில் இருக்கிறீர். அந்த- அந்த எலெக்ஷன்ல அந்த ஓட்டுகள் அந்த எண்ணிக்கையில எந்த குழப்படி வராமல் இயேசு வல்லமை அந்த இடத்துல இறங்கட்டும் ஆண்டவரே.
so, so,
அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அந்த ராஜாக்கள் ராஜாக்கள் ஏற்படுற தேவன் நீர் ஆண்டவரே.
praise Lord.
யாருக்கு ஓட்டு போட நீ தீர்மானித்து எல்லா ஜனங்களும் பேசுவீராக.
Oh,
அண்டே அப்பா, உம்முடைய அப்பா ராஜ்யம் கட்டப்படணும் ஆண்டவரே.
yes, yes.
அண்டே நீங்கள் எவ்வளவு பூ- பூலத்துல எதை கட்டுறீங்களோ அது பலது கட்டப்படும் சொன்னீங்கப்பா.
Amen.
பலது கட்டப்படும், பூலத்துல கட்டப்படுகிற தேவன் அண்டே இந்த ராஜ்ய சுவிசேஷம் உலகங்கள் ஆண்டு பரவணும், அப்பொழுது முடிவு வரும்னு சொல்லி நாங்கள் வேதத்தை வாசிக்கிறோமே.
Amen.
ஆண்டே எல்லாருக்கும் ஒரு மனது ஆவியை கொடுப்பீராக. ஆண்டே நீர் அந்த ஜெயத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்க ஜெபத்துக்கு பதில் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிறோம் இயேசு ஜெயம் பிதாவே, ஆமென்.
Amen. கர்த்தர்.